Chavakachcheri வைத்தியசாலை முன்பாக ஒருவர் கைது. வைத்தியசாலைக்குள் வருகை தந்துள்ள அர்ச்சுனா. மீண்டும் தொடர் வேலை நிறுத்தம். ரயில் நிலைய அதிபர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. ராஜபக்சாக்களை ஆட்சிக்கு கொண்டுவர வீடு வீடாக சென்று வாக்கு திரட்டிய ஜேவிபி சஜித் பகிரங்கம். தமது அரசியல் நலனுக்காக மக்களை தவறான திசையில் வழிநடத்த முனையும் சுயநல அரசியல்வாதிகள் அடையாளம் கண்டு புறக்கணிக்குமாறு அமைச்சர் டக்ளஸ் வேண்டுகோள். ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த ரணில் விக்ரமசிங்க. தமிழர் பகுதியில் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வர்த்தகர். ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தவிசாளராக கபீர் காசிம் நியமனம். ஜேவிபியின் நாட்டை அளிக்கும் செயற்திட்டங்களுக்கு இடமளிக்க முடியாது, லொஹான் ரத்வத்த. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர் பரிசீலனையில் சர்வதேச நாணய நிதியம். வைத்தியர் ரஜீவை வெளியேற்றிவிட்டு நாற்காலியில் அமர்ந்த அர்ச்சுனா. சாவகச்சேரி வைத்தியசாலையில் சம்பவம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக நபரொருவர் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக இருந்த ராமநாதன் அர்ச்சுனா மீண்டும் இன்று வருகை தரும் நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் வைத்தியசாலை முன்பாக நின்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சாவகச்சேரி வைத்தியசாலை முன்பாக அண்மையில் பொதுமக்கள் கூடி பெருமெடுப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் இன்று பொதுமக்கள் கூடலாம் என்ற நிலையில் முன்னெச்சரிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டனர்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக அர்ச்சனா ராமநாதன் இன்று மீண்டும் நாற்காலியில் அமர்ந்துள்ளார்.
எந்த சீட்டா நினைக்கிறேன்? எந்த சீட்டா நினைக்கிறேன்?
நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அந்த ரெண்டையும் கொடுக்க.
கொஞ்சம் பின்னுக்கு.
இந்த கடிதம் ரெண்டையும் பிடி சார் கொடுக்க சொன்னா என்னோட
பிடிசரோட கேட்க வேண்டிய நான் பிடிசரோட கேட்க வேண்டிய தேவை நான் மினிஸ்டர் கேட்க தான் வந்திருக்கேன்.
ஓகே, மினிஸ்டர் தான் தந்திருக்கிறேன்.
அதான் மினிஸ்டர் நான் அங்கே போய் கேட்டேன். அங்கே ஒரு மினிஸ்டர் மினிஸ்டர் ஒன்றுமே நான் தரையில, ஒரு கிழமையா தரையில. சரிதானே? எனக்கு மினிஸ்ட்ரி மேலிடத்துல சொல்லி நான் போகலாம்.
உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை தானே இந்த இடம்னு சொல்லி.
இல்லை, நான் இப்போ இதில் நீங்கள்
இந்த லெட்டரை நீங்களே கொண்டு போய் யாரு காட்டணும்னு சொன்னா உங்களுக்கு தந்தாங்களுக்கு, எனக்கு இல்லை. நீங்க எந்த புக்கில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க?
என்னதுக்கு?
உங்களோட எம்எஸ் ரெஜிஸ்டர் பண்ண புக் எடுங்க, கூப்பிடுங்க சிசியை.
இல்லை, நான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் அதை காட்ட வேண்டிய தேவையில்லை தானே?
நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்.
இல்லை, அது நான்
நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிள்ளை.
இல்லை, எனக்கு தர
ஹாஸ்பிட்டல் எம்எஸ் நான் தான், சரிதானே? நீங்கள் பிடிட்டையும் ஆடிட்டையும் கடிதங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறது நான் உங்களுக்கு அதான் இந்த கடிதங்கள் வந்து அங்கே நான் கேட்டேன்னா இந்த ஒரிஜினல் தர சொல்லி தரையில்லை.
இல்லை, இது பிடின்ற கடிதம் இல்லை. இல்லை, இதில் வந்து எனக்கு தரப்பட்ட சென்ட்ரல் மினிஸ்ட்ரின்ற கடிதம் இது.
இது வந்து ரைட், அந்த மினிஸ்ட்ரியின் கடிதம் நம்பகத்தன்மை இல்லைன்றதை நான் போய் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு நான் வந்தேன்.
பின்ன நீங்கள் ஆர்ட்டு
மினிஸ்ட்ரி போயிட்டு தானே வந்தேன் நான். இப்போ சும்மா போய் வரையிலேயே மினிஸ்ட்ரியில் போய் செக்ரட்டரியோட டிஜியோட
ஓகே.
வந்துட்டு உள்ள நிற்கிறேன், உள்ள வாங்க.
பனாபிடியஸோட கதைச்சு தான் வந்தேன். நீங்கள் முதல்ல இங்கே வாங்குவோம், இல்லை கதையை விட்டுட்டு அப்புறம் நான் கதைப்போம்.
ஓ, உள்ள உள்ள
நான் சொல்கிறேன் நியாயமோ இல்லையோ?
ஓ, உள்ள விடுங்க, சொல்லி போட்டு காட்டி போட்டு
ரைட்
இல்லை
ஐசியை காட்டி போட்டு.
ரைட், thank you. நீங்கள் முதலாக நீங்களாக போயிருந்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். இது இல்லை, நீங்கள் இப்படி பப்ளிக் முன்னால் போகிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யலாது.
இல்லை, நான் உங்களோட லெட்டர் காட்டணும்.
நீங்கள் போய் யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். போலீஸ் நீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இல்லை, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தந்த லெட்டரால நாங்கள்
ரைட், அந்த கடிதம் நான் அங்கே கேட்டேன்னா எனக்கு கடிதம் தரல, ஒரிஜினல் கடிதம் இல்லை. இது வந்து போஸ்ட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்.
யார் செக் பண்ண?
இந்த டாக்குமெண்டோட ஒரிஜினல் புக் கூட அங்கே இல்லை. அதாவது சப்ஜெக்ட் கிளாக்ல சொல்லியிருக்கா இப்படி கடிதம் அடிச்சது எனக்கு கூட தெரியாதுன்னு சொல்லி அதன் ரெக்கார்டிங் இருக்கு.
ஓகே,
As a senior, I thought you behave like a doctor, but yeah, that's the thing, because they are using you.
அதான் நான் நீங்கள்
Please understand, you can't be here.
hello. Here Dr. Arjuna is here and he is telling the whatever the letter submitted by the ministry is forged. So he told he is in all right.
Put in a loudspeaker. Who is this speaking?
PD of him. One minute, I will ask the permission from him.
Right, okay. Ask Dr. Saman Pathirana to talk.
Hello. He want to talk with you.
Yeah, put it in the loudspeaker because people should.
Shall I put in the loudspeaker? Okay, and media also here. Okay.
Hello, sir. Good morning. This is Dr. Arjuna Chavakachcheri MS, sir. Dr. Rajiv wanted to speak to you, sir. Wanted me to speak to you. Yes. I went to the ministry. Hello, sir. I went to the ministry last week and I asked for the letters that are being written to me.
hello,
And there were no letters that was given to me.
எம்எஸ்என் room மேலே இந்த புது பழைய building மேலே எம்எஸ்என் ரூம் ஒன்று வாங்க.
I spoke to the secretary, sir. I spoke to DG, sir. I spoke to Panapitiya, sir, and I asked for the letters.
மேலே மேலே மேலே. Hello.
No, the thing is, if the ministry can't give you, I don't have to take it from you, sir.
No, let the ministry to send the letters to me, that's all. Let the ministry to, because I went there to the ministry, sir. I will give you a due respect. I went there and asked for the letters and they said there's no letters. I spoke to them for about 4 hours.
Don't try to waste our time.
Yeah, that's good. Then that's fine, sir. Then you can do whatever you like. Thank you so much.
Doctor, come in. I have a small talk with you.
No. Come in.
විනාඩි 20ක් දෙන්න කිව්වා මේ කවුද සිංහල තරම් බැහැ. අර හැමදාම සිංහල කතා කරලා මට හැමදාම කතා කරන්නේ සිංහල. 20 நிமிஷம் தர சொன்னா என்றால் எந்த டியூட்டிகளுக்கு தானே. இப்போ நான் இன்றைக்கு வந்து டியூட்டிகள் எழுதணும், மற்றது நான் லீவ் எல்லாம் எழுதணும், திருப்பி லீவ் முடிச்சு வந்துட்டு எழுதணும், அதெல்லாம் எழுத எல்லாம் வேணும். இல்லாட்டி அதை எழுதலைன்னு சொல்லி பிரச்சனைப்படுத்தி நம்ம இருந்தது. அதெல்லாம் நான் அதை எழுதி போட்டு நான் குவார்டர்ஸில் போயிட்டு நடமாடுற உரிமை எனக்கு இருக்குது தானே இங்கே. அதை நான் போவேன். நிறைய ஒருத்தரையும் நான் அடித்து பிரட்டி ஒன்றுமே செய்யலை. நிறைய மக்களும் ஒன்றும் செய்யக்கூடாது. அதை நம்ம வடிவாக விளங்கிக் கொள்ளணும். நடக்கிற விஷயம் அப்படியே நடக்கட்டும், சாதாரணமாக, அது பிரச்சனை இல்லை. சரி, நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே வரையணும். இப்போ நாளைக்கு பொதுமக்கள் போய் மீட் பண்ணிடணும். அப்போ அப்படியான விஷயங்களை எல்லா விஷயம் கதைச்சு பெரிய மாற்றம் ஒன்று நடக்கும். அதுக்கு உத்தரவாதம் பெரிய இடத்துல அளிக்கப்பட்டிருக்கு. அதால் இப்போ எனக்கு ரஜீவ் இங்கிருந்து திணத்துறதோ இல்லை அது அப்படி மாணவங்கப்படுத்துறதோ அப்படி ஒரு இதுவும் இல்லை எனக்கு.
டாக்டர், ප්‍රොවින්ෂියල් ඩිරෙක්ටර් කියනවා.
එයා කියන්නේ එයාට මට කියන්න බෑ. මට කතා කරන්න එයාට අයිතියකුත් නෑ. මං කතා කරලා තියෙන මිනිස්ට්‍රි එකකින්. එයාට ඒ ඕන එකක් කරගන්න කියන්න මේක මගේ හොස්පිටල්.
නෑ ඩොක්ටර්, how long මේ ඇතුළට come come come.
මම මගේ නිවාඩුවේ ආපු
ඒ
அண்ணா அண்ணா அந்த பைக் எடுங்க, பைக் எடுங்க, பைக் எடுங்க. இங்க யாரோ
அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றது.
உங்கள் இல்லாம ஒரு சனத்துக்கு சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாம். உங்களுக்காண்டி தான், சரிதானே? நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், வேற ஒருத்தருக்காண்டி இல்லை. இப்ப சும்மா நாங்கள் அதுல போய் எக்ஸ்ரே எடுக்கிறத இதுல கொண்டு 2000 ரூபாய் கொடுத்து எடுக்கலாம் தானே, அதைத்தான் நிப்பாட்ட வழி கேட்டேன். அதான் கணவரை பிடிக்கல. இருந்தாலும் இங்க 2 மணி கோடி போய் அங்க பாக்கலாம் இல்லாம போயிடும். அதான்
இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
என்னடா என்ன கேட்கிறேன்டா, என்ன கேட்கிறேன்டா, இதை வடிவா இந்த வடிவா அடிச்சு போடணும் அந்த டியூட்டி போல.
நீ ஒரு நல்லவன். கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே வரையணும். அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி குடும்பம். அப்ப பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கு 2000 கடிதம் கொடுக்க 2000 பேருக்கு பழி வாங்கிறாதானே. அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றியா.
திருப்பி நீங்களா சார்?
இல்ல நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர் இப்ப அவர் இருக்கு இந்த வேலையை அவர் செய்தா சந்தோஷம் தானே போய்.
சரி, இருக்கா தூக்குவோம் வாங்க.
உள்ள நல்லா இருக்கா? நான் விதைச்சு விட்டது வடிவா அறுவடை செய்யறாங்க.
செய்யும்.
நான் இதோட போய் அடுத்த இந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க. அந்த கோவில் அடிக்க கோவில் அடிக்க அங்க இருக்க போறா நீ இங்க வராது.
யாழ்ப்பாணம் வரீங்க?
இல்ல என்ன கடிதம் தரலையடா, கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்களா போய். Thank you.
தமது கோரிக்கைகளை அமைச்சரவையில் சமர்ப்பித்து தீர்வுகளை வழங்குவதாக போக்குவரத்து அமைச்சர் வழங்கிய வாக்குறுதி இன்று நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக ரயில் நிலைய அதிபர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமது சங்கம் நாளை கூடி இறுதி தீர்மானத்தை எடுக்க உள்ளதாக சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களின் நிறைவேற்றுத்தர அதிகாரிகள் இன்று முதல் பணிக்கு சமூகமளிக்க தீர்மானித்துள்ளனர். தமது கோரிக்கைகள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர்.
மஹிந்த ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டுவர கிராமத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு திரட்டும் திட்டத்தை மக்கள் விடுதலை முன்னணியினர் முன்னெடுத்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது.
களுத்துறையில் நேற்று முன்தினம் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற மக்களரண் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது சயித் பிரேமதாசா இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபக்சக்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வீடு வீடாக சென்று அடிமட்ட பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தது JVP. அவர்கள் ராஜபக்சக்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு டீல் போட்டுவிட்டு வீடு வீடாக சென்று சுவரொட்டிகளை ஒட்டினர். இவர்களைப் போன்று திருடர்களுடன் எனக்கு எந்த டீலும் இல்லை. மஹிந்த ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டுவர கிராமத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு திரட்டும் திட்டத்தை இந்த மக்கள் விடுதலை முன்னணியினரே முன்னெடுத்தனர். நாட்டை அழித்த திருடர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக மக்கள் விடுதலை முன்னணியினர் செயற்பட்டாலும் அந்த திருடர்களுடன் இணைந்து பதவிகளை பெற்றுக்கொள்ள நான் ஒருபோதும் விரும்பவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முழு நாட்டுக்கும் நகைச்சுவைகளை முன்வைத்து வருகிறார். புண்ணியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியான ஒருவர் தேர்தலுக்கு பயந்து தேர்தலை நடத்தாமல் அதிகாரத்தில் இருந்து கொள்வதற்கு பல்வேறு உத்திகளை கையாண்டு வருகிறார். இவ்வாறான ஒருவரை நான் எனது வாழ்க்கையில் பார்த்ததில்லை. போட வேண்டிய ஒவ்வொரு முடிச்சுக்களையும் அவர் போடுகிறார். சிறப்புரிமைகளை வைத்து பயனடைய நினைக்கிறார். சலுகைகள் வரப்பிரசாதங்கள் வழங்கி கட்சித் தலைவர்களை வளைத்து போடும் வேலையிலும் அவர் இறங்கியுள்ளார். கட்சித் தலைவர்களும் பிச்சை எடுத்து பிழைக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் சலுகைகளை அடிப்படையாக கொண்டு தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்ளும் வெட்கமற்ற கீழ்த்தரமான கேவலமான அரசியல் கலாச்சாரத்துக்கும் அவ்வாறான அரசியல் முன்னெடுப்பவர்களையும் நிறுத்துகின்ற இந்த பேரரசை அரசியலையும் முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது. ஜனாதிபதியும் அரச தரப்பினரும் தேர்தலை கண்டு அச்சமடைந்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியால் ஐக்கிய தேசிய கட்சி பூச்சியத்துக்கு வீழ்ந்ததுடன் புண்ணியத்தால் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்தாலும் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு கூட பல மாதங்கள் பிடித்தன. மூலோபாய ரீதியாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் இருப்பை பாதுகாக்கும் விதமாகவே இவ்வளவு காலமும் செயற்பட்டு வந்துள்ளனர் என குற்றம் சாட்டியுள்ளார்.
சுயநல அரசியல்வாதிகள் சிலர் தமது அரசியல் நலன்களுக்காக மக்களை தவறான திசையிலேயே வழிநடத்த முனைகின்றனர் எனவும் அவர்களை மக்கள் அடையாளம் கண்டு புறக்கணிக்க வேண்டும் என்றும் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் ஜனாதிபதியின் கல்வி புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வை ஆரம்பித்து வைத்துரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து நாடு முழுமையாக விடுபடாத போதிலும் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகூடிய முன்னுரிமை அளித்து வருகிறார். அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நாம் பயணிப்பதன் ஊடாகவே ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் தாம் பாதுகாத்த ஒரே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மட்டுமே எனவும் ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் தனக்கு கிடையாது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
மேலும் பிரேமதாசாவுக்கு எதிராக குற்ற பிரேரணை கொண்டு வந்த போது தாமே முன்வந்து அவரை பாதுகாத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப உதவுமாறு கோரிக்கை விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் கிடைத்தால் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிகாரம் கிடைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராக இருக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். நாடு மிக நெருக்கடியாக இருந்த காலத்தில் தாம் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் மொட்டு கட்சி தமக்கு ஆதரவு வழங்கியதாகவும் தனியாக நாட்டை மீட்டிருக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரு தரப்புகளும் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் உள்ள தேக்கமர காடுகளை உரிய முறையில் பராமரிப்பதில்லை என ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தேக்கமர கன்றுகளை உரிய முறையில் கிளைகளை வெட்டி நேரிய மரத்தண்டுகளாக அவை வளர்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை என அவர் குறிப்பிட்டார். தமிழீழ விடுதலை புலிகளின் முயற்சியினால் வீதியோர தேக்கம் காடுகள் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தன. அவர்களைப் போல இப்போதெல்லாம் தேக்கம் காடுகளை பராமரிப்பதில் கூடியளவு அக்கறை காட்டுவதில்லை என அனுபவத்தால் உணரும் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வர்த்தக பயிராக கருதப்படும் தேக்க மரங்கள் வளர்க்கப்படும் முறையிலேயே அதிக பயனுடையதாக கிடைக்கும் லாபத்தினை அவை அதிகரிப்பதற்கு உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் வர்த்தகர் ஒருவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
வர்த்தகரையும் அவரது கிப்ரக வாகனத்தையும் கடத்தி சென்று அவரை கொலை செய்ததுடன் அதே வாகனத்தில் ஏற்றி தீ வைத்து எரிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குற்ற செயல் தொடர்பில் நேற்று முன்தினம் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் தகவல் கிடைத்துள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திருகோணமலை அஸ்பத்தை பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். அஸ்பத பிரதேசத்தில் கடையொன்றை நடாத்தி வந்த குறித்த நபர் அங்கு தங்கியிருந்த போது சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து அவரை தாக்கி கெப் வண்டியில் கடத்தி சென்றுள்ளனர். குறித்த வர்த்தகரை கொலை செய்த பின்னர் மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வனப்பகுதியில் சடலத்தை கெப் வண்டியில் வைத்து தீ வைத்து எரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இந்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 24 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தவிசாளராக ஹபீர் ஹாசிமை நியமிப்பதற்கு அக்கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் அக்கட்சியின் தவிசாளர் சரத் பொன்சேகாவுக்கு இடையிலான முறுகல் நிலையின் உச்சகட்டமாக சரத் பொன்சேகாவை கட்சியின் தவிசாளர் பதவியிலிருந்து நீக்கி கபீர் காசிமை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சரத் பொன்சேகா வகித்து வரும் களனி தொகுதி அமைப்பாளர் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தியின் சகல பதவிகளிலிருந்தும் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நீக்கப்படவுள்ளார். மேலும் கட்சி தலைமை மீதான விமர்சனம், கட்சி தீர்மானத்துக்கு எதிரான செயற்பாடுகள், ஆளும் கட்சியுடனான உறவு உள்ளிட்ட காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து எதிர்வரும் 21ஆம் தேதி கம்பகா மாவட்டத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தின் போது ரணிலுடன் பொன்சேகா மேடையேறவுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
19ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்தும் காலத்தில் தாக்கம் செலுத்தாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையின் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. 19ஆம் திருத்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் நடாத்தப்படும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த மனு ஜனாதிபதி தேர்தல் நடாத்துவதனை காலம் தாழ்த்துவதற்கு ஏதுவாகாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த மனுவின் ஊடாக 19வது திருத்த சட்டம் ரத்து செய்யப்படாது என சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனநாயகம் குறித்த மக்களின் நம்பிக்கையை சிதைப்பதற்கு எவரும் இடமளிக்கப்படக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயகம் குறித்த மக்கள் மத்தியில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் என ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
நான் உயிருடன் இருக்கும் வரையில் அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்க அனுமதிக்க மாட்டேன் என ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த தெரிவித்துள்ளார்.
ஜேவிபியின் நாட்டை அளிக்கும் செயற்திட்டங்களுக்கு இடமளிக்கப்பட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கண்டியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியினதும் மஹிந்த ராஜபக்சவினதும் ஆசீர்வாதமின்றி இந்த நாட்டில் எவராலும் ஜனாதிபதியாக முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசா பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் 5 சதத்துக்கும் பெறுமதியற்றவர் என லொஹான் ரத்வத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அனுமதியுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேடையில் இணைந்து கொண்டுள்ளதாக கூறியுள்ளார்.
நீண்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஜூலை மாதத்திற்குள் முடிவடையும் என்பது குறித்து இலங்கை நம்பிக்கையுடன் உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
எவ்வாறாயினும் தொடர்புடைய தரப்பினருடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளை இன்னும் மதிப்பீடு செய்து வருவதாக நாணய நிதியம் கூறியுள்ளது. தமது குழு கடன் மறுசீரமைப்பு ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளையும் அவை தங்கள் திட்டத்தின் அளவுகளுடன் ஒத்துப்போகிறதா என்பதையும் மதிப்பிடும் பணியில் ஈடுபட்டுள்ளது. எனவே அந்த மதிப்பீட்டு பணி முடிந்ததும் அதை பற்றிய தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியும் என சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு இயக்குநர் ஜூலி ஹோசக் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.